இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
என்ன எல்லாம் காலையில் சாப்பிட்டு வந்தீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? உற்சாகமாக இருக்கிறீங்களா? நம்மளுடைய தமிழ் வகுப்பானது ரொம்ப உற்சாகமான ஒரு சூழல்ல நடத்தலான்ற ஒரு ஆர்வத்தில் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். காரணம் என்னென்னா, இந்த பாடமானது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடம். இதை படிக்கும்போது உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும் நிச்சயமா. சரி, நீங்கள் புத்தகத்தை வந்து ஒரு நாலஞ்சு புத்தகங்கள் வச்சுருக்கிறீங்க. எத்தனை புத்தகங்கள் வச்சுருக்கிறீங்க? தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல். அதையுமே உங்களுக்கு தூக்கிறதுக்கு எளிமையாக இரண்டு பாடங்கள் சேர்ந்த ஒரு ஒரு நூலாக மாற்றி அரசாங்கம் அருமையாக கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்படி இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட மூன்று நூல்களை மட்டுமே நீங்கள் உங்களுடைய புத்தக பையில வச்சு கொண்டு வர்றீங்க. இது மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய புத்தகங்கள் அடங்கிய இடம் ஒன்று இருக்கு தெரியுமா? என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சரியா சொன்னீங்க, பரவாயில்லையே, எல்லாரும் சரியா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. ஒன்றுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் அடங்கிய இடத்த நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சூப்பர், வெரி குட், ரொம்ப அருமையா சொன்னீங்க. நூலகம். அந்த நூலகம் அதை நோக்கிய ஒரு பெரிய பயணமாக தான் இந்த வகுப்பை நாம் இன்னைக்கு தொடங்க போறோம். நாம பாடத்திற்குள்ள போறதுக்கு முன்னாடி சில நூலகத்தை பற்றிய முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பர். அதாவது நாம கற்று தெரிஞ்சுக்கிட்டது நம்மளுடைய ஒரு கையில மண் அள்ளு அள்ளினோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ இருக்கும்? அந்த மண்ணினுடைய அளவு தான் ஒரு மனிதன் கற்று தெரிந்த விஷயங்களே உலகத்துல. ஆனா அவன் கத்துக்காத விஷயங்கிறது உலக அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குமா எப்பயுமே. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
ஒருவன் கற்றுக்கொண்டது உன்னுடைய கைமண் அளவு தான் இருக்கும். அவன் கற்றுக்க வேண்டியது உலக அளவு. இந்த உலகம் எவ்வளோ பெருசு இல்லையா? பல்வேறு நாடுகள் அடங்கிய ஒரு பெரிய பரந்த பூமியை தான் உலகம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அவ்வளோ பெரிய உலக அளவு செய்திகளை ஒரு மனிதன் என்ன பண்ணணும்? தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சிக்கு பயன்படுறது எதுன்னு கேட்டா அதுதான் நல்ல நூல்கள். இந்த நூல்கள் எல்லாம் நிறைய சேர்ந்து இருக்கிற இடத்த தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? நூலகம்னு சொல்றோம். நாம உலக அறிவை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புத்தகங்கள் படிக்கிறோம் இல்லையா? இந்த புத்தகங்கள் மட்டுமே போதாது, இந்த பாடநூல்கள் மட்டும் போதாது. நிறைய துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்கணும். மருத்துவத்துறை, கல்வித்துறை, நீர்வளத்துறை, நிர்வாகத்துறை, கல்வித்துறை, இது மாதிரியான நிறைய துறை சார்ந்த நூல்களை தேடி தேடி நாம் என்ன பண்ணணும்? படிக்கணும். அப்படி படிக்கும் பொழுது நாம நூலகத்தை நாடிதான் போக வேண்டியிருக்கும். ஏன்னு கேட்டா நிறைய நூல்களை நம்மளால காசு கொடுத்து என்ன பண்ண முடியாது? வாங்க முடியாது. காசு கொடுத்து எத்தனை புத்தகங்களை வாங்க முடியும்? நிறைய நூல்களை வாங்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் அரசாங்கமானது எல்லாரும் படிச்சு பயன்பெறுற வகையில இலவசமா நிறைய நூல்கள் அடங்கிய ஒரு இடமாக நூலகங்களை மாத்திருக்கு. இந்த நூலகத்தை நல்ல வகையில நம்ம என்ன பண்ணணும்? பயன்படுத்திக்கணும். இந்த நூலகங்களை வந்து ஒரு நான்கு எத்தனை வகையா பிரிச்சிருக்காங்க பாருங்களேன். மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் அப்படின்னு ஐந்து வகையாக இந்த நூலகத்தை பிரிச்சிருக்காங்க. மாவட்ட நூலகம்னா அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைநகரத்துல ஒரு பெரிய நூலகம் இருக்கும். கிளை நூலகம்னா ஒரு ஒவ்வொரு ஒன்றியங்களுக்குமான ஒரு பெரிய ஊர்ல ஒரு மாவட்டத்தினுடைய மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய அந்த நூலகத்துல ஒரு எழுபத்தஞ்சு சதவீதமாவது இந்த நூலகத்துல நூலகங்கள் இருக்கும். அது மாதிரியா இருந்தா கிளை நூலகம்னு சொல்றோம். அடுத்தது ஊர்ப்புற நூலகம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன ஊர்கள்ல கூட ஒரு சிறிய அறையிலேயாவது பிடித்து அந்த இடத்துலையும் ஒரு நூலகத்தை அமைச்சிருப்பாங்க. அதுதான் ஊர்ப்புற நூலகம்னு சொல்றோம். அடுத்தது பகுதி நேர நூலகம். பகுதி நேர நூலகங்கிறது எல்லா ஊர்கள்லையுமே இருக்கணும், எல்லா ஊர்கள்லையுமே நூலகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முழு நேரமும் பயன்படுத்த முடியலனாலும் ஒரு சில மணி நேரங்களாவது அந்த நூலகத்தை திறந்து வச்சு அங்கே தெருவில் இருக்கிறவங்களும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களும் படித்து பயன்படுற வகையில திறக்கப்படுறது தான் பகுதி நேர நூலகங்கிறது. அடுத்தது தனியார் நூலகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தனியாள் நூலகம் ஒவ்வொரு மனிதனும் வைத்திருக்க வேண்டியது. அதாவது நமக்குன்னு விருப்பப்பட்ட நூல்களை நாம் எப்படி நமக்கு பிடிச்ச ஆடைகள், பிடிச்ச பொருள்களெல்லாம் வாங்கி சேகரித்து வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி நிச்சயமா நமக்கு பணம் கிடைக்கும் பொழுது, நமக்கு தேவைக்கு அதிகமாக பணம் கிடைக்கும் பொழுது நிறைய நூல்களை வாங்கி சேர்க்கிற ஒரு பழக்கத்தை நாம கத்துக்கணும். அப்படி கற்றுக்கொள்ளும் பொழுது நாம ஒவ்வொரு நபரும் தனியா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நூலகத்தை உருவாக்க முடியும். ஒரு சிறந்த இல்லம் அப்படின்னா நிச்சயமா எப்படி அங்க வசதியான படுக்கை அறை இருக்கிறது, சமையலறை இருக்கு, யாராவது விருந்தினர்கள் வந்தா வீட்டுக்கு வர வரவேற்பாளர்களை வரவேற்கிறதுக்கு வரவேற்பறை இருக்கு, யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தா அவங்கள உட்கார வச்சு பேசுறதுக்கான வரண்டா இரு வரண்டான்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான பகுதிகள் இருக்கு. சமையல் செய்வதற்கான சமையலறை இருக்கு, குளியல் அறை இருக்கு, கழிப்பறை இருக்கு. இப்படி இத்தனை அறைகளை வைக்கிற நாம படிக்கிறதுக்குன்னு எங்கேயாவது, அதாவது பூஜை அறை கூட வச்சிருக்கிறோம் இல்லையா, கடவுளை வணங்குறதுக்கு பூஜை அறை கூட வச்சிருக்கிறோம். ஆனா நாம மனிதனை மனிதனாக வாழ வைக்கிறதுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிறது நூல்கள் தான், கல்விதான். இந்த கல்விக்கான அடித்தளமே என்ன? புத்தகங்கள் தான். அந்த புத்தகங்களை சேகரித்து வைக்கிறதுக்கான ஒரு சின்னோண்டு அலமாரியாவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் நாம வச்சிருக்கிறோமா? ஒரு சிறிய அலமாரியாவது, ஒரு சிறிய பகுதியாவது ஒதுக்கி ஒரு ஒருத்தருக்குன்னு தனியா அவங்க விரும்பிய நூல்களை சேகரித்து வைக்கணும். அதுதான் தனியாள் நூலகம். இப்படி பல வகையான முறையில நாம நூலகத்தை என்ன பண்ணலாம், நாமளாவே நாடி சென்று பயன்படுத்தலாம். பல வகையான இந்த நூலகங்களை நமக்கு தகுந்தாற்போல் நாடி சென்று நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்தணும். அடுத்து ஆசியாவிலேயே ரெண்டாவது பெரிய நூலகம் நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கு. நம்ம மாநிலம் எது? தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் எது? சென்னை. சென்னையில தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது நூலகம் இருக்கு. அப்ப முதல் நூலகம் எங்க இருக்கு அப்படின்ற கேள்வி உங்க மனசுக்குள்ள எழலாம். ஆசியாவிலேயே முதல் நூலகம் எங்க இருக்கு அப்படின்னா சைனால தான் இருக்கு, சீனால இருக்கு. இரண்டாவது பெரிய நூலகமா ஆசியாவிலேயே இருக்கு. பாத்தியா, எவ்வளவு பெரிய அதிசயம் இல்லையா அது? நம்மளுடைய அண்ணா நூற்றாண்டு நூலகம்தான் ஆசியாவிலேயே இருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய நூலகம். இது உண்மையிலே ஒவ்வொரு தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் நாம பெருமையோடு கம்பீரத்தோடும் சொல்லி கொள்றதுக்கு நம்மளுடைய அரசாங்கமானது இதை அற்புதமா படைச்சு வச்சிருக்கிறாங்க இந்த நூலகத்தை. பெருமை தானே நமக்கு. நம்ம ஆசியாவில இரண்டாவது பெரிய நூலகத்தை வச்சிருக்கோன்றது எவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம் தானே. தமிழனுடைய அறிவை பறைசாற்றத்துக்கு இந்த நூலகம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கு. இப்ப இதுலயே செய்திகளை பார்த்துக்கிட்டே போறதுக்கு பதிலா நாம பாடத்துக்குள்ளேயும் போய் நூலகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
ஆறாம் வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் ஒரு நாள் களப்பயணமாக சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகின்றனர்.
ஆ, எவ்வளோ பெரிய நூலகம்!
ஆம், ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைத்தளத்தை சேர்த்து ஒன்பது அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். சரி சரி, வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம். அனுமதி கடிதத்தை ஆசிரியர் வரவேற்பாளரிடம் கொடுக்கிறார். அவர் தலைமை நூலகருக்கு தொலைபேசியில் ஆசிரியரும் மாணவர்களும் வந்துள்ள செய்தியை தெரிவிக்கின்றார். தலைமை நூலகர் உதவி நூலகர் ஒருவரை வழிகாட்டியாக அனுப்பி வைக்கிறார். மாணவர்கள் சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் ஒரு படத்தை பார்க்கின்றனர்.
ஐயா, இந்த படத்தில் இருப்பவர் யார்?
இந்த படத்தில் இருப்பவர் தானே கேட்கின்றாய் கவிதா? இவர்தான் முனைவர் ரா அரங்கநாதன், நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். அதாவது நூலக விதிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நூலகத்திற்கு என்று சில வரைமுறைகள் உண்டு. அதாவது நூலகம் எப்படி அமைக்கப்பட வேண்டும், எவ்வாறு அமர்ந்து அங்கே படிக்க வேண்டும், எந்த மாதிரியான சூழலில் நூலகத்தின் அறைகள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது போன்ற விதிகள் வகுத்து அதற்கு தகுந்தாற்போல்தான் நூலகத்தை அமைப்பார்கள். அப்படி முதன் முதலில் ஒரு நூலகமானது எப்படி இருக்க வேண்டும் என்ற விதியை சொல்லி தந்தவர்தான் ரா அரங்கநாதன் ஐயா அவர்கள். அவருடைய நினைவாக தான் நூலகத்தில் அவருடைய புகைப்படத்தை வைத்துள்ளார்கள்.
மாணவர்களே, இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த தரைதளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான ஒரு பிரிவு இருக்கு. அதாவது கண் பார்வையற்றவர்களும் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? இப்போ வந்து பார்வையற்ற நிலையில் உள்ளவங்க கூட படித்து பெரியாராகி பெரிய பெரிய உத்தியோகத்தில் பெரிய பெரிய வேலைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு தேவையான நூல்களை எப்படி கற்று தெரிஞ்சுக்கிறது? எப்பயுமே அடுத்தவங்களை நம்பி இருந்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அடுத்தவங்கள்ட்டையே படிக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அவங்களாவே சுயமாக படிக்கணும். அதனால் அவங்களுக்கு உதவுற மாதிரி நூலகத்தில் ஒரு பிரிவை ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த எழுத்துக்களை அவங்க தொட்டு பார்த்து படிப்பதற்காக பிரெய்லி அப்படின்ற நூல்கள் இருக்குது. அதாவது கண் பார்வையற்றவர்களுக்கான அந்த நூலோட பேரு தான் இந்த பிரெய்லிங்கிறது. இவங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒளி வடிவ நூல்கள், ஒளின்னு இந்த நூல்களை போட்டு காதால் கேட்டுக்க முடியும். அது வந்து குறுந்தகடு வடிவில் இருக்குது. அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக இங்கே நூலகர்கள், நூலகத்தில் வந்து பணியாளர்களும் இருக்கிறாங்க. அவங்க தேவையான உதவிகள்லாம் அந்த பணியாளர்கள் அவங்களுக்கு செய்வாங்க. இங்கே வந்து பிரெய்லி எழுத்துல நூல்களை உருவாக்குற ஒரு பெரிய கருவியும் இருக்குது. அந்த கருவியின் மூலமாக நகல் எடுக்கிற வசதியும் இருக்குது. நகல்னா ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வசதியும் இங்கு இருக்குது. ஆக மொத்தத்தில் ரொம்ப பெரிய அதிசயமாக கண் பார்வையற்றவர்கள் கூட இங்கே வந்து இந்த நூலகத்தில் பயன்பெறுற அளவுக்கு வசதிகள் செய்யப்பட்டிருக்கு இல்லையா? ஆச்சரியம்தான் இல்லை?
என் பக்கத்து வீட்டு அண்ணாவிற்கு பார்வை குறைபாடு இருக்கிறது. ஆனாலும் அவர் பட்டப்படிப்பு படித்துள்ளார். அவருக்கு இது மிகவும் பயன்படும். அவர் அவரிடம் இந்த தகவலை நான் கூறப்போகிறேன்.
இதோ நகரும் படிக்கட்டு, இதில் ஏறி நாம் முதல் தளத்திற்கு செல்வோம் வாருங்கள். நீங்கள் இந்த நகரும் படிக்கட்டை இதுவரை பார்த்திருக்கிறீர்களா? புதுமையாக இருப்பவர்கள் பயந்து விடாதீர்கள். ஏனென்றால் இந்த நகரும் படிக்கட்டில் ஏறும் பொழுது சில பேருக்கு பயமாக இருக்கும். எங்கே கீழே கீழே விழுந்துருவோமோ அப்படின்ற தயக்கத்தோடையே சில பேர் ஏறவே பயந்துக்கிட்டு படிக்கட்டில் ஏறி நடந்து போவாங்க. ஆனால் இந்த நகரும் படிக்கட்டில் ஏறி போகும் பொழுது ஒருவித சந்தோஷ மனநிலை நமக்கு கிடைக்கும். கவனமாக வாருங்கள். இந்த முதல் தளம் குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட ஒரு பகுதி. ஏன் குழந்தைகளுக்காக முதல் தளத்திலே உருவாக்கி இருக்கிறாங்க தெரியுமா? குழந்தைகள் ரொம்ப உயரமான இடத்திற்கு போய் சிரமப்படக்கூடாதுன்றதுக்காக தான் முதல் தளத்திலேயே குழந்தைகளுக்காக இந்த பகுதியை உருவாக்கியிருக்காங்க. குழந்தைகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான சூழல்ல படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க செயற்கையான ஒரு மரத்தையும் அமைச்சிருக்காங்க. அது என்ன செயற்கை மரம்? இயற்கையான மரம் என்பது நம்மளுடைய வீடு, பள்ளிக்கூடம், மற்ற மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய மரங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மரங்கள் நல்ல காற்றை கொடுக்கும் இல்லையா? உட்காரும் போது நல்ல நிழலை தரும். அதுபோலதான் இவங்களா என்ன பண்ணியிருக்கிறாங்க, நூலகத்துக்குள்ள செயற்கையா ஒரு மரத்தையே இவங்களா உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா இயற்கை எழிலோட அழகான காற்றோடு அமைதியான ஒரு சூழல்ல மகிழ்ச்சியாக குழந்தைகள் நூல்களை கற்று சந்தோஷப்படணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அருமையான ஒரு மரத்தை, செயற்கை மரத்தை இங்கே அமைச்சிருக்காங்க. சிறுவர்கள் மட்டுமல்ல, அனைவரோட மனசையும் கொள்ளை கொள்ளையடிக்கிற பகுதியாக இது இருக்கும். எல்லாருடைய மனசுக்கும் ரொம்ப இந்த இடம் பிடிக்கும். இங்க வந்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டிருக்கு. அது என்ன பல்லூடக குறுந்தகடு அப்படின்னு? பல் ஊடகம். பல்லூடகம்னா பல்வேறு விதமான ஊடகம். ஊடகம் என்பது தொலைக்காட்சி, வானொலி, இது மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா? அடுத்தது தொலைபே தொலைபேசியை கூட சொல்லலாம், கைபேசியை சொல்லலாம். இதெல்லாம் ஊடக ஊடகத்தில் வரக்கூடிய வில செய்தி, ஊடகத்தில் வரக்கூடிய செய்திகள். இந்த மாதிரியான செய்திகளை நாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது, பார்த்து தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் படித்தும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக ஊடகத்திற்கான குறுந்தகடுகள். குறுந்தகடுகள் என்பது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வட்டமாக அப்பளம் மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் வகுப்பில், அப்போ நீங்கள் அதை பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது. பிற நாடுகள்லேருந்து திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கே இருக்கு. நம்ம நாடுகள் மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகள்லையும் இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்றதுக்கு சுலபமா உங்க கைகளுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்களை இங்கே வச்சிருக்கிறாங்க.
குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த நூல் அடுக்குகளையும் விளையாடும் இடத்தையும் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். அங்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் இருந்த புத்தகங்களை ஆவலுடன் கையில் எடுத்து பார்த்தனர். அப்பிரிவை விட்டு பிரிய மனமில்லாமல் மாணவர்கள் நகர்ந்தனர். ஒவ்வொரு தளமாக பார்த்தபடி சென்று ஏழாம் தளத்தை அடைகின்றனர்.
இந்த ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் மட்டும் போதாது போலிருக்கிறதே.
ஆம் இனியா, நீ கூறுவது சரிதான்.
ஒவ்வொரு தளமாக பார்த்தபடி சென்று ஏழாம் தளத்தை அடைகின்றனர்.
அப்பாடா, ஒரு வழியா நம்ம ஏழாம் தளத்துக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த நூலகத்தினுடைய ஏழாம் தளம். இந்த தளத்துல ரொம்ப முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் இருக்கு. அது என்னன்னா, அரசாங்கத்தினுடைய கீழ் திசை சுவடிகள் அப்படிங்கிற ஒரு நூலகம் இங்கே அமைச்சிருக்காங்க. இதுக்குள்ளேயே ஒரு சிறிய நூலகமா அது அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அரசாங்கத்தினுடைய கீழ் திசை சுவடிகள் அப்படிங்கிற ஒரு சிறு நூலகம் இதுக்குள்ளேயே இருக்கு. அது என்ன கீழ் திசை சுவடிகள் அப்படின்னு பார்த்தாக்க, இங்க வந்து பழமையான ஓலைச்சுவடி, கையெழுத்து பிரதிகள், அச்சு புத்தகங்கள் இதெல்லாம் ஆராய்ச்சியாளர்களுக்கு, அறிஞர்களுக்கு உதவுறதுக்காக இங்கே சேகரித்து வைக்கப்பட்டிருக்கு. அதை தான் என்ன சொல்றாங்க, கீழ்திசை சுவடிகள்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த தளத்திலேயே வரலாறு, புவியியல், சுற்றுலா தொடர்பான நூல்களும் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க அண்ணா நூலகத்துல அனைத்து வகையான போட்டிகளுக்கு தேர்வு செய்யற, தேர்வுகளுக்கு தயார் செய்யக்கூடிய தேவையான எல்லா விதமான நூல்களும் இங்கே இருக்கு. மின் நூலகமும் இருக்கு. மின் நூலகம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மின் நூலகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மின் நூலகம் அப்படிங்கிறது மின் நூல்கள் மற்றும் மின் இதழ்கள் அது வந்து மின்னணு வடிவில கிடைக்குது. மின்னணு வடிவில எப்படி கிடைக்குது என்ன புரியலையா சொல்றது? அதாவது மின்னணு வடிவில் கிடைக்கக்கூடிய புத்தகங்களை தான் நாம மின் நூல்கள் அப்படின்னு சொல்றோம். அது எது அப்படின்னு கேட்டாக்கா, கம்ப்யூட்டரு, இந்த டேப்லெட் எல்லாம் வச்சு படிக்கிறாங்க இல்லையா, லேப்டாப்பு, டேப்லெட்டு, கம்ப்யூட்ரு, இதன் மூலமாகலாம் நாம் நூல்கள் சார்ந்த செய்திகளை தொகுத்து கொடுக்கப்படுறதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? நமக்கு தேவையான செய்திகளெல்லாம் அதில் வரவழைச்சி படிக்க முடியுது இல்லையா? இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறாங்க, மின் நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரியான நிறைய மின் நூல்கள் இருக்குது. அது எல்லாமே என்னன்னு கேட்டாக்கா, அனைத்து துறை சார்ந்த தரமான மின்னூல்கள். அது என்னது துறை சார்ந்த அனைத்து துறை அப்படின்னா என்னன்னு கேட்டாக்க, நம்மளுடைய நாட்டினுடைய நிர்வாகமானது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பிரிவாக பிரித்து வச்சுருப்பாங்க. எப்படின்னு கேட்டால், மின்சாரத்துறை, நீர் நீர் சம்பந்தமான செய்திகள் அடங்கியது நீர்வளத்துறை, பணம் சம்பந்தமான நாட்டினுடைய நிலையை சொல்கிற நிதித்துறை, அப்புறம் தொலைக்காட்சி, வானொலி, பல்வேறு விதமான நிகழ்வுகளை தரக்கூடிய ஊடக செய்திக்கு ஊடகத்துறை, கல்வி சம்பந்தமான நிகழ்வுகளை சொல்லக்கூடிய கல்வித்துறை, இப்படி நிறைய இருக்கு. மருத்துவத்துறை, இப்படி நிறைய துறைகள் சார்ந்தது தான் நம்மளுடைய நாடு. நிறைய துறைகளை சார்ந்து நம்மளுடைய நாட்டினுடைய நிர்வாகமானது நடைபெறும். அப்ப அது ஒவ்வொரு துறைக்கும் நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். இந்த துறை சார்ந்த செய்திகள் வந்து இப்ப நமக்கு கல்வித்துறையை பற்றி நல்லா தெரியும். கல்வித்துறையில என்னென்ன இருக்குது, என்ன படிக்கிறோம், என்ன பண்றோம், மாணவர்கள், ஆசிரியர்கள், அரசாங்கம் சம்பந்தமான நிகழ்வுகள் இதெல்லாம் இந்த கல்வித்துறையில இருக்குன்றது நமக்கு தெரியும். சில பேருக்கு இப்ப மின் மின்சாரத்துறையை பத்தி கேட்டா நமக்கு தெரியாது, நீர்வளத்துறையை பத்தி கேட்டா தெரியாது, நிதித்துறையை பத்தி கேட்டா தெரியாது. இப்ப தெரியாத செய்திகளை எல்லாம் யாருடைய உதவியுமே இல்லாம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒவ்வொரு துறையை பற்றிய செய்திகள் அடங்கிய நூல்களை தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மின்னூல்களா தயாரிச்சு எளிதான வகையில யாராவது கணினியை பயன்படுத்தும் பொழுதும், லேப்டாப் பயன்படுத்தும் பொழுதும், இந்த டேப்ல பயன்படுத்தும் பொழுதும் எளிய முறையில தெரிஞ்சுக்கிற மாதிரியான நிறைய செய்திகளை என்ன பண்றாங்க, அதுல மின்னூல்கள்ல தொகுத்து வச்சிருக்காங்க. இதன் மூலமாக நம்ம ரொம்ப எளிமையான முறையிலையும் விரைவான முறையிலையும் எல்லா விதமான துறைகளை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு பெரிய வரமாக இந்த பகுதியானது இருக்கு.
இந்த நூலகத்தில் எங்கு பார்த்தாலும் குளுகுளுவென இருக்கின்றனவே.
ஆமாம் பாத்திமா, இந்த நூலகத்தில் எங்கு பார்த்தாலும் குளு குளு என்று உள்ளது. காரணம் என்ன? இங்கே குளிர்பதன வசதி செய்யப்பட்டுள்ளது. குளிர்பதன வசதினா என்ன? உங்களுக்கு ஆங்கிலத்துல சொன்னாதான் புரியும். ஏசி செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் எங்கு பார்த்தாலும் ஒரே குளிர்மையா இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த இடம் மட்டும் இல்லாம இதே வசதியோட கூட்ட அரங்கு, கலையரங்கு, கருத்தரங்க கூடம், கண்காட்சி அரங்கு எல்லாமே இங்க இருக்கு. அங்கேயும் குளிர்மைப்படுத்தப்பட்ட அறைகளாக தான் அதெல்லாம் இருக்கும். கூட்ட அரங்குன்னா என்ன தெரியுமா? அங்கே நாடகங்கள் நடித்து காட்டுறது, சிறந்த உரையாடல்கள் நடக்கிற இடமா இருக்கும். அடுத்தது கலையரங்குன்னு, கலையரங்கு கலையரங்குன்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். கலையரங்கம் நம்ம பள்ளிக்கூடத்துல இருக்கு இல்லையா கலையரங்கம். அங்க என்ன செய்யறோம், என்ன மாதிரியான கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நாம செய்ய விரும்புகிறோமோ அது மாதிரியான கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், நாடகம் நடத்துதல், பேச்சு போட்டி, இது மாதிரியான நிகழ்வுகளுக்காக நம்ம கலையரங்கத்தை பயன்படுத்துறோம் இல்லையா? அது மாதிரியான நிகழ்வுகளை பயன்படுத்துறதுக்கான கலையரங்கம் கூட இங்கே இருக்கு. அடுத்தது கருத்தரங்க கூட்டு கருத்தரங்க கூடமும் இருக்கு. கருத்தரங்க கூடம்னா இங்க விவாதம் செய்யக்கூடிய இடமாகவும், பட்டிமன்றங்கள், இந்த மாதிரியான பேச்சுகள் சம்பந்தமான நிகழ்வுகளை நடத்துறதுக்காக இங்கே அருமையான கருத்தரங்க கூடங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம கண்காட்சி அரங்கும் இருக்கு. கண்காட்சி அரங்குகள் எப்படி இருக்கும்? சிறந்த நூல்கள், அந்த நூல்களை எழுதிய எழுத்தாளர்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய புகைப்படங்கள், பல்வேறுபட்ட நாடுகளில் காணப்படுகின்ற முக்கியமான நூல்கள் இதெல்லாம் காட்சிக்காக வைப்பாங்க. இப்படி சிறந்த செய்திகளை எல்லாம் நாம் இதுக்குள்ளே வந்துட்டா பார்த்து கற்று மகிழ்ந்து செல்லு செல்லுகின்ற வகையில் அருமையான ஒரு நூலகமாக இந்த நூலகம் இருக்குது.
ஆஹா, இத்தனை வசதிகள் இந்நூலகத்தில் உள்ளனவா? நன்றி ஐயா. எங்கள் ஊரில் நூலகம் இல்லையே, நான் என்ன செய்வது?
அதற்குத்தான் தமிழ்நாடு அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை தொடங்கி உள்ளது. நடமாடும் நூலகம்னா புத்தகங்களை ஒரு வண்டியில் ஏற்றிக்கிட்டு மக்கள் இருக்கும் இடத்திற்கே கொண்டு சென்று அவர்கள் படிக்க வசதியாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வாகனம்தான் நடமாடும் நூலகம்.
அப்படியானால் அதை நான் பயன்படுத்துவேன் ஐயா.
இனி எங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள கிளை நூலகத்தையும் தவறாமல் பயன்படுத்துவோம் ஐயா.
மாணவர்களை அழைத்து சென்று தலைமை நூலகரிடமும் உடன் வந்த துணை நூலகரிடமும் நன்றி செலுத்திவிட்டு மகிழ்ச்சியுடன் புறப்பட்டார் ஆசிரியர்.